ஆசிய கோப்பை தொடருக்கான இந்திய அணி சமீபத்தில்தான் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த அறிவிப்பில் முக்கியமான வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் ரசிகர்கள் மத்தியில் எழுந்து வருகிறது. குறிப்பாக ஸ்ரேயஸ் ஐயர், யாஸ்வி ஜெய்ஸ்வால் போன்ற முக்கியமான வீரர்கள் இந்த தொடரில் புறக்கணிக்கப்பட்டதாக ரசிகர்கள் கொந்தளித்து வருகின்றனர். இதேபோல ஒவ்வொரு ரசிகர்களும் அவர்களுக்கு பிடித்த வீரர்களை இந்திய அணி தேர்வுக்குழு தேர்வு செய்யவில்லை என்று சமூக வலைதளங்களில் குறை கூறி வருகின்றனர். ஆனால் இவை அனைத்தையும் மறந்துவிட்டு வெளிப்படையாக பார்த்தால் இந்த ஆசிய கோப்பைக்கான இந்திய அணி நிர்வாகம் தேர்வு செய்திருக்கும் இத்தகைய வீரர்களை பார்க்கும்போது கண்டிப்பாக இதில் பெரிதாக எந்த தவறும் இல்லை என்றுதான் தோன்றுகிறது. ஏனென்றால் இப்போது ஆசிய கோப்பைக்காக தேர்வான இத்தகைய வீரர்களை எடுத்துக்கொண்டால் சூரியகுமார் யாதவ், சுப்மன் கில், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ஹார்திக் பாண்டியா, சிவம் தூபே, ஜித்தேஷ் சர்மா, அக்சர் பட்டேல், சஞ்சு சாம்சன், ரிங்கு சிங் உள்ளிட்டவர்கள் திறமை வாய்ந்த பேட்ஸ்மேன்கள் ஆவார்கள். அதாவது பதினைந்து பேர் கொண்ட இந்த ஸ்குவாடில் இந்த பத்து பேரும் நன்றாக பேட்டிங் செய்யக்கூடியவர்கள். அதே போல ஜாஸ்பிரீத் பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா, குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, அக்சர் படேல் உள்ளிட்டவர்கள் சிறந்த பந்து வீச்சாளர் ஆவார்கள். இதில் குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி, அக்சர் படேல் உள்ளிட்டவர்கள் சிறந்த சுழற்பந்து வீச்சாளர்கள். இதனால் எப்படி பார்த்தாலும் இந்த பதினைந்து பேர் கொண்ட ஸ்குவாட் என்பது ஓரளவுக்கு சிறந்த ஸ்குவாட் என்றே சொல்லிவிடலாம். அதே சமயம் இவர்களை தவிர்த்து ஸ்ரேயஸ் ஐயர், யாஸ்வி ஜெய்ஸ்வால் உள்ளிட்ட இன்னும் நிறைய திறமை வாய்ந்த வீரர்கள் இருக்கின்றனர். அவர்கள் அனைவரையும் இந்த ஸ்குவாடில் எடுக்க முடியாது. அதற்கு காரணம் ஒரு தொடரில் பதினைந்து பேருக்கு மேல் யாரையும் தேர்வு செய்யவும் முடியாது. அது மட்டுமில்லாமல் தற்போது இருக்கும் இந்திய அணியை எடுத்துக்கொண்டால் இந்திய அணியில் பெரும்பாலான வீரர்கள் நன்றாகவே விளையாடி வருகின்றனர். குறிப்பாக இந்திய அணியில் இப்போது ஒட்டுமொத்தமாக சீனியர்கள், ஜூனியர்கள், அதற்கும் கீழே உள்ளவர்கள் என்று பார்த்தால் மொத்தமாக முப்பத்தி ஐந்து வீரர்கள் வரை திறமை வாய்ந்த வீரர்கள் இந்திய அணியில் இருக்கின்றனர். ஆகவே அத்தனை வீரர்களையும் ஒரு தொடருக்காக தேர்வு செய்ய முடியாது. அதனால்தான் இந்திய அணியை பொறுத்தவரையில் டெஸ்ட் தொடருக்கு குறிப்பிட்ட வீரர்களையும், ஒருநாள் தொடருக்கு குறிப்பிட்ட வீரர்களையும், டி டுவெண்டி தொடருக்கு குறிப்பிட்ட வீரர்களையும் தேர்வு செய்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த ஆசிய கோப்பை தொடரில் வெற்றி பெறுவதற்கு இந்திய அணிக்கு இதைவிட சிறந்த ஸ்குவாட் தேவை என்ற அவசியமும் கிடையாது. ஏனென்றால் இந்த ஆசிய கோப்பை தொடரில் பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஸ்ரீலங்கா போன்ற கத்துக்குட்டி அணிகளைத்தான் இந்திய அணி எதிர்கொள்ளப் போகிறது. அதுவும் பாகிஸ்தான் அணி பலம் வாய்ந்த அணிதான். ஆனால் இந்த தொடரை பொறுத்தவரையில் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்டவர்கள் இந்த தொடரில் பாகிஸ்தான் அணிக்காக பங்கேற்கவில்லை.
ஆகவே அப்படி பார்த்தால் பாகிஸ்தான் அணியும் இப்போது கத்துக்குட்டி அணிதான். ஆக இப்படிப்பட்ட அணிகளை எதிர்க்க இந்திய அணி இன்னும் திறமை வாய்ந்த வீரர்களை சேர்க்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அப்படி பார்த்தால் சாய் சுதர்சன், வாஷிங்டன் சுந்தர் உள்ளிட்ட முக்கியமான வீரர்களை கூட இந்த தொடரில் தேர்வு செய்திருக்க வேண்டும். ஆனால் கத்துக்குட்டி அணிகளை அடிப்பதற்கு ஓரளவுக்கு பலம் வாய்ந்த வீரர்களே போதும் என்ற முடிவில்தான் இந்த ஒரு ஸ்குவாடை இந்திய அணி நிர்வாகம் தேர்வு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதை உறுதி செய்யும் விதமாக தற்போது இந்திய அணி மிகப்பெரிய சம்பவம் ஒன்றையும் செய்திருக்கிறது. ஆமாங்க, இந்திய அணி வீரர்கள் தேர்வானதையொட்டி ஆசிய கோப்பை தொடருக்கான பயிற்சி போட்டியில் இந்திய அணி வீரர்கள் விளையாட தொடங்கிவிட்டனர். அதன்படி முதல் போட்டியில் பங்களாதேஷ் அணிக்காக இந்திய அணி விளையாடியிருந்தது. அப்படியாக நடைபெற்ற இந்த போட்டியில் இந்திய அணி சார்பில் சூரியகுமார் யாதவ், சுப்மன் கில், பும்ரா உள்ளிட்ட முக்கியமான வீரர்கள் விளையாடவில்லை. இவர்களை தவிர்த்து அபிஷேக் சர்மா, ஜித்தேஷ் சர்மா, ஹர்ஷித் ராணா உள்ளிட்ட இளம் வீரர்கள்தான் இந்த முதல் பயிற்சி போட்டியில் பங்கு பெற்றனர். அதே சமயம் பங்களாதேஷ் அணியை எடுத்துக்கொண்டால் சமீப காலமாக திறமையாக விளையாடும் அனைத்து வீரர்களோடும் இந்த போட்டியில் களமிறங்கியிருந்தது பங்களாதேஷ் அணி. அப்படியாக தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்று முதலில் பேட்டிங் செய்த பங்களாதேஷ் அணி சூப்பராகத்தான் விளையாடியிருந்தது. ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடிய பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்கள் இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரன்கள் வரை எடுத்துவிட்டனர். வழக்கமாக இதுபோன்ற பயிற்சி போட்டிகள் அனைத்திலும் அனைத்து அணிகளும் அதிரடியாகத்தான் விளையாடும். ஏனென்றால் அதிகாரப்பூர்வ போட்டிகளில்தான் பேட்ஸ்மேன்களுக்கு பிரஷர் என்பது அதிகமாக இருக்கும். ஆனால் இதுபோன்ற பயிற்சி போட்டிகளில் அவ்வளவாக பிரஷர் ஒன்றும் இருக்காது. அந்த ஒரு காரணத்தாலேயே இந்த போட்டியில் பங்களாதேஷ் அணி சூப்பராக அதிரடியாக பேட்டிங் செய்திருந்தது. அது மட்டும் இல்லைங்க, இந்த போட்டியில் ஜாஸ்பிரீத் பும்ரா, ஹர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி உள்ளிட்டவர்கள் பங்கேற்கவும் இல்லை. இவர்கள் இருந்திருந்தால் பங்களாதேஷ் அணியால் கண்டிப்பாக இவ்வளவு ரன்களை எடுத்திருக்க முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் பங்களாதேஷ் அணி நிர்ணயித்த இந்த நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மாவும் திலக் வர்மாவும் சேர்ந்து அதிரடியாக விளையாடியிருந்தனர். அதிலும் அபிஷேக் சர்மா மட்டும் இவரது விக்கெட்டை இழக்காமல் இந்த போட்டியில் கடைசி வரை அதிரடியாகவே விளையாடி வந்தார். மறுபுறம் திலக் வர்மா, ஹார்திக் பாண்டியா, சிவம் தூபே, ஜித்தேஷ் சர்மா, அக்சர் பட்டேல் என இவர்கள் அனைவரும் ஓரளவுக்கு சிறப்பாக பேட்டிங் செய்து சீரான இடைவெளியில் இவர்களது விக்கெட்டை இழந்து வந்தனர். இதனால் ஒரு கட்டத்தில் கடைசி ஓவரில் கடைசி இரண்டு பந்தில் பதினோரு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான சூழ்நிலையில் இருந்தது இந்திய அணி.
அந்த சமயத்தில் யாரும் எதிர்பார்க்காத அந்த கடைசி இரண்டு பந்தை எதிர்கொண்ட நம்முடைய அபிஷேக் சர்மா அடுத்தடுத்து தொடர்ச்சியாக இரண்டு சிக்சர்களை பறக்கவிட்டு இந்த போட்டியில் இந்திய அணிக்கு த்ரில்லான முறையில் வெற்றியை பெற்றுக் கொடுத்தார். அதாவது சூரியகுமார் யாதவ், சுப்மன் கில், ஜாஸ்பிரிட் பும்ரா போன்ற வீரர்கள் பங்கு பெறாமலேயே இந்திய அணி இந்த போட்டியில் இந்தளவுக்கு வெறித்தனமாக விளையாடியிருந்தது. அதுவும் கடைசி ஓவரில் கடைசி இரண்டு பந்தில் பதினோரு ரன்கள் தேவை என்ற கடினமான சூழலில் கூட இந்திய அணி இந்த போட்டியில் அசால்ட்டாக சிக்சர்களை பறக்கவிட்டு இந்த போட்டியில் வெற்றி பெற்றது. இதனால் இந்த ஒரு விஷயம் போதும் இந்த ஆசிய கோப்பைக்கான இந்திய அணி என்பது சிறந்த அணி என்பதை நிரூபிப்பதற்கு. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் ஹர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி உள்ளிட்ட முக்கியமான பந்து வீச்சாளர்களும் கூட பந்து வீசவில்லை. அப்படியிருந்தும் கூட இந்த போட்டியில் இந்திய அணி சூப்பராக விளையாடி கடைசி நேரத்தில் த்ரில்லாகவும் வெற்றி பெற்றுள்ளது. இப்படி இருக்கும்போது ஆசிய கோப்பைக்கான இந்த ஒரு இந்திய அணியை பலரும் விமர்சிப்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இப்போது தேர்வாகி இருக்கும் ஆசிய கோப்பைக்கான இந்த ஒரு இந்திய அணி பற்றியும் இந்த ஸ்குவாடில் உள்ள வீரர்கள் இந்த தொடருக்கு சரியாக இருப்பார்களா அல்லது இதில் யாருக்கு பதிலாக வேறு யாரை சேர்த்திருக்க வேண்டும் என்ற உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. அது மட்டுமில்லாமல் இதில் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த ஒரு ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் இப்போது இருக்கும் அணிகளில் இந்திய அணிக்கு சவாலாக இருக்கக்கூடிய அணி என்றால் அது பங்களாதேஷ் அணியாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் பாகிஸ்தான் அணியில் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்டவர்கள் பங்கு பெறாமல் போனதால் இந்த தொடரில் பாகிஸ்தான் அணியின் பலம் வெகுவாக குறைந்திருக்கிறது. அதற்கு உதாரணம், இதற்கு முன்பு நடைபெற்ற முக்கியமான சில தொடர்களில் பாபர் அசாம், முகமது ரிஸ்வான் உள்ளிட்டவர்கள் இல்லாமல் விளையாடிய பாகிஸ்தான் அணி படு கேவலமாக பல தோல்விகளை சந்தித்திருக்கிறது. அதே சமயம் இந்த தொடரில் பாகிஸ்தான் அணியை தவிர்த்து பார்த்தால் ஆப்கானிஸ்தான், ஸ்ரீலங்கா போன்ற அணிகளும் மிக மிக கத்துக்குட்டி அணிகள்தான். அப்படி இருக்கும்போது பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகளில் இப்போது ஓரளவுக்கு பலம் வாய்ந்த அணி என்றால் அது பங்களாதேஷ் அணி மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட பங்களாதேஷ் அணியவே இந்த முதல் போட்டியில் நட்சத்திர வீரர்கள் இல்லாத இளம் இந்திய அணி எளிதாக வீழ்த்தியிருக்கிறது. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.